இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமே தீபாவளி போல் கொண்டாடி கொண்டிருக்கிறது. பட்டாசு வெடித்து தமிழர் திருநாள் போல் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அனைத்து தமிழ் குடும்பங்களும் மகிழ்ச்சி கடலில், உலகத்தில் வாழுகிற அத்தனை தமிழர்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். நமது வாலிப கலைஞர், அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை திராவிட இயக்கத்தின் குலக்கொழுந்து, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியோடு தமிழகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். நமது தமிழினத்தை இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் வழிநடத்தி செல்வதற்கு ஒரு நல்ல தலைவனை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள், தமிழக மக்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். திராவிட மண்ணை இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் வழிநடத்துவதற்கு ஒரு நல்ல தலைவன், ஒரு திராவிட இனத்தின் தளபதி மாண்புமிகு அண்ணன், எங்களின் மன்னவர், எங்களின் சின்னவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டிருப்பது நமக்கெல்லாம் உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி. பல பதிவுகளை நான் முகநூலிலே, யூடியூப் சேனலிலே பதிவு செய்திருக்கிறேன். வாலிப கலைஞர் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் எங்கள் எதிர்கால மன்னன் உதயநிதி ஸ்டாலின் உங்களை வாழ்த்து தெரிவி அது குறித்து நிறைய பேசியிருக்கிறேன். இப்பொழுது என்னவென்று கேட்டால், ஒரு சிலருக்கு வைத்தெரிச்சல், போராமை தாங்க முடியல, பாவம். ஆனால் அவங்கள விமர்சனம் செய்ய வேணான்னு மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் சின்னவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிவிட்டார். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட அவர் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டவுடன் அவர் பத்திரிகையாளர் மத்தியில் தெரிவித்தது, எல்லோரும் பாராட்டுகின்ற அளவிற்கு நான் செயல்படுவேன், விமர்சனங்களை எதிர்கொண்டு என்னை விமர்சிக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு என்னுடைய செயல்பாடுகள் இருக்கும், அவர்களின் ஆசையும் எனக்கு வேண்டும். அதாவது என்னை விமர்சிக்கிற எதிர்க்கட்சி தலைவர்கள் அவர்களின் ஆசையும் எனக்கு வேண்டும் என்று பேசியிருக்கிறார் என்று சொன்னால், அது ஆயிரம் இருந்தாலும் கலைஞருடைய பேரப்பிள்ளை, தலைவர் தளபதியின் வீரப்பிள்ளை, அது பரம்பரை, அப்படி பரம்பரை, திராவிட பரம்பரை, திராவிடியன் பிளட்டு, திராவிடியன் ஸ்டாக்னுடைய ஒரு மிகப்பெரிய ஃபவுண்டேஷன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நம்ம டெப்டி சிஎம், நம் டெப்டி சிஎம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2 கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள், 2 கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளுடைய பல நாள் கனவு, எப்பொழுது அண்ணன் உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக அறிவிப்பார், என்ற ஒரு கனவு நிறைவேறி இருக்கிறது. அவர் துணை முதலமைச்சர் பொறுப்புல வந்து உக்காரணுன்றது அவர் ஒரு போஸ்ட் இருக்கணும், அவருக்கு ஒரு மரியாதை என்பதற்காக அண்ணன் உதயா அவர்கள் துணை முதலமைச்சராக வர வேண்டும் என்று இங்கே யாரும் விரும்பவில்லை. இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டை பல நூறு ஆண்டு காலம் ஆட்சி செய்தது பிரிட்டிஷ், டச்சு, ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு எத்தனையோ ஆயிரம் பேர் விடுதலை வீரர்கள் போராடி நமக்கு விடுதலை பெற்று தந்தார். அதுபோல் அந்த ஆங்கிலேயர்கள் East India Company, British, Dutch விட பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு, ஆங்கிலேயர்களை விட ஒரு மோசமான ஒரு கூட்டம் ஆரிய கூட்டம் இன்றைக்கு அவர்கள் இந்தியா முழுவதும் கால் ஊனி விட்டார்கள். தமிழ்நாட்டுக்குள் நுழைய முடியவில்லை. இது திராவிட மண், பெரியாரின் மண், அண்ணாவின் மண், தலைவர் கலைஞரின் மண், தலைவர் தளபதி ஆட்சி செய்கிற மண். இங்க எப்படி நம்ம கால் ஊனுறது? அப்படி மொள்ளமா நாகப்பாம்பு தலை நீட்டுற மாதிரி, கரியான் புற்றுக்குள் பாம்பு நுழைஞ்ச மாதிரி உள்ள நுழையலாமான்னு பார்க்கறான் திமுக தலைவர் தளபதி. விடுவாரா? அதனாலதான் ஆளுநர் மரியாதைக்குரிய RSS Ravi எல்லாம் அனுப்பி எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணி பார்க்கறாங்க, முடியல. அப்படியே தளபதியை தக்க வச்சுன்னு வராரு. இப்ப நமக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னு கேட்டா, இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு, இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு திராவிட மண்ணத்துக்கு ஆபத்து இல்லை. இது திராவிட மண், திராவிட மண்ணா இருக்கும். இது பெரியாரின் மண்ணாக இருக்கும், அறிஞர் அண்ணாவின் மண்ணாக இருக்கும், தலைவர் கலைஞரின் மண்ணாக இருக்கும், தலைவர் தளபதியின் மண்ணாக இருக்கும். அதுதான் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். இன்னும் 50 வருஷத்துக்கு இந்த மண்ணை பாதுகாக்க அண்ணன் உதயா வந்து விட்டார். திராவிட இயக்கத்தின் 5ஆம் தலைமுறை. இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சர். அது போராடி இன்னைக்கு திமுக தொண்டான் வாங்கியிருக்கான் அந்த பொறுப்பை. நான் அப்படிதான் சொல்லுவேன், போராடி தான் 2 கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் இதை போராடி தலைவரிடம் இன்றைக்கு அந்த துணை முதலமைச்சர் பொறுப்பை 2 கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், ஒட்டுமொத்த தமிழக மக்களின் விருப்பம், இளைய தலைமுறை எல்லோருடைய விருப்பம், மாணவ மாணவிகள் விருப்பம், அண்ணன் உதயா அவர்கள் துணை முதலமைச்சர் வர வேண்டும். அது நிறைவேறிடுச்சு. அவர் வேலையை அவர் ஆரம்பிச்சிட்டார். நேற்றைக்கு மதுரை, இன்னைக்கு விருதுநகர்ல இருக்கார். இது ஒரு சிலருக்கு தாங்க முடியல. அப்படியே குண்டூர் மிளகாவை அரிச்சு, அப்படியே குண்டூர் மிளகா இல்ல, குண்டூர் மிளகா, குண்டூர் மிளகா அரைச்சி அப்படியே வயிற்றுல தடவுனா எப்படி எரியும், அதை விட இன்னும் எரிச்சு. அந்த குண்டூர் மிளகாவை, கொடை மிளகா, பச்சை மிளகா, இதெல்லாம் நல்லா அரைச்சி அதுல கொஞ்சம் ஆசிடை கலந்து அத்தை குடிச்சா எப்படி எரியும், உள்ள வெந்து போகும். அதை விட மோசமா வெந்து போய் அப்படியே அலையிறான். அது தங்களுடைய வாரிசுகள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டு செல்லா காசுகளாக இருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த வாரிசு திராவிட வாரிசு, திராவிட இயக்கத்தின் வாரிசு அண்ணன் உதயா அவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்து விட்டது. ஒரு 50 வருஷம் அவர்கிட்ட போக முடியாது. அந்த ஒரு வைத்தறிச்சல்ல இஷ்டத்துக்கு புலம்புறாங்க. உங்களுக்கு யார் யாருன்னு தெரியும், உங்களுக்கு யார் யாருன்னு தெரியும். ஒரு பக்கம் எடப்பாடி புலம்புறாரு, வாரிசு கொடுக்கலாமா, அங்க முன்னணி தலைவரை விட்டீங்களேன்னு. எங்க வீட்டு பஞ்சாயத்தை நீங்க பார்க்காதீங்க சார், எங்க குடும்ப பஞ்சாயத்தை நாங்க பார்த்துக்கிறோம். இங்க முன்னணி தலைவர்கள்லாம் தான் சேர்ந்து தளபதிட்டு பேசி அவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. புரியுதா? என்ன சொல்றது? கழக பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் TR Balu, கழக துணை பொதுச் செயலாளர் மூத்த முன்னணி தலைவர் தென்பாண்டி சிங்கம் நின்ன எம்எல்ஏக்கே லட்ச ஓட்டுல ஜெயிக்கிறது, எம்பி எல்லாம் எதிர்க்குங்கிறனா ஓடி பண்ணும். அண்ணன் ஐபி எந்த பதவி வேணாலும் கொடுக்கலாம் உதயா அவர்களுக்குன்னு சொன்னார். அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையின் செல்வம் மாண்புமிகு தமிழக பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு, முதன்மை செயலாளர் மலைக்கோட்டை சிங்கம் அண்ணன் KN Nehru, நமது கழக துணை பொதுச் செயலாளர் திராவிடியன் லைப்ரரி அண்ணன் ஆ ராசா, அதே போல் சாதனை சமணன் ராணிப்பேட்டை காந்தி அண்ணன் மா சுப்பிரமணியம் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் மதுரை மூர்த்தி அண்ணன் ஒட்டஞ்சத்திரம் சக்கரபாணி அண்ணன் தாமோ அன்பரசன், இப்படி நான் சொன்னா எல்லாரும் பேரும் சொல்லணும். வேலூர் மாவட்ட செயலர் இளம்புயல் அண்ணன் AP Nandakumar போன்ற மாவட்ட செயலாளர்கள், இப்படி எல்லாரும் ஒட்டுமொத்தமா இளம் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ், இப்படி இருக்கக்கூடிய எல்லாரும் ஒட்டுமொத்தமா தளபதியிட்ட உக்காந்து நாங்க சீனியர் எல்லாம் சொல்றோம், ஜூனியரை சீனியரா ஏத்துக்கிறோம். எப்படி நாங்க சீனியர்ஸ் எல்லாம் சொல்றோம், ஜூனியரை நாங்க சீனியர் ஏத்துக்கிறோம். அண்ணன் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் அறிவிங்கன்னு போராடி அவர் அறிவிச்சாச்சு, அவரு துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இனி தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும்னு பாருங்க. இனி தமிழ்நாடு அரசியல் எல்லாம் எப்படி இருக்கும்னு பாருங்க. இருந்தாலும் விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும், வரவேற்கத்தக்கது. விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும். ஏன்னா உங்களுடைய வாரிசுகள்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. பலருக்கு வாரிசு இல்லை, பலருக்கு வாரிசு இல்லை. வாரிசு இல்லாததுக்கு நாங்க உதவி செய்ய முடியாதுங்க. வாரிசு இல்லாதவங்க புலம்புறாங்க, வாரிசு இல்லாதவங்களுக்கு நாங்க உதவி செய்ய முடியாது. வாரிசு இருக்கிறவங்கள மக்கள் ஏத்துக்கல. ஒரு சில வாரிசுங்க அரசியலுக்கு வரல. வாரிசு இருக்குது, ஸ்ட்ராங்கா இருக்கு வாரிசு, ஆனா மக்கள் ஏத்துக்கல, சொந்த கட்சியை ஏத்துக்கல. சோ ஏன் வயிறு எரிஞ்சு சாவறீங்க? அட்வைஸ் பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க யார் அட்வைஸ் பண்றதுக்கு நான் உதயாக்குன்னு நான் சொல்ல வரல, அவரே அதானே சொல்றாரு, அட்வைஸ் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம மண்ணை பாதுகாக்க போற தலைவன், உன் குடும்பத்தையும் சேர்த்து சொல்றேன். இன்னைக்கு ஏதோ நீ பேசுற வைத்தறிச்சல் இல்ல, தமிழ்நாடை காப்பாத்தணும் ஆரிய கூட்டம் இருந்து.
பார்ப்பனிய கூட்டம் மீண்டும் இங்கே ஆட்சி செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறது RSS BJP மூலமாக. காப்பாற்றணும்னா நான் உதயநிதி தான் அதுக்கு தகுந்த தலைவர். அதனால்தான் 2 கோடி திமுக தொண்டன், ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக முன்மொழிந்து வழிமொழி துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஓகே, 2026 இன்னும் அதிகமான இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் 2026 தேச தலைவன், உலகத்தின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சராக வரப்போறாரு. அது ரூட் கிளியர் ஆயிடுச்சு.